இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நெருப்பு ராசி என்பதனால கோபம் இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு தான் அதிகமாக பொருந்தும். அதிக உறவுகளோட அதிக நண்பர்களோட இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மேசராசி அப்படின்னே சொல்லலாம். தனியாக இருக்கிறது பிடிக்காது. 4 பேர் கூட சேர்ந்து பேசி கலகலப்பாக இருக்கிறது தான் இவங்களுக்கு அதிகம் பிடிக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே முன்வைத்த காலை பின் வைக்கிற பழக்கம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு தொழிலோ ஒரு வியாபாரத்திலையோ இறங்குனாங்க அப்படின்னா அதில் வெற்றியை பார்க்காம ஓய மாட்டாங்க. கடுமையாக உழைக்கக்கூடியவங்க, ரொம்ப புத்திசாலிங்க. செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடிய ஒரு திறன் உள்ளவங்க, ரொம்ப தைரியமானவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்க. இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 30 நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு யோகமாக இருக்கா அல்லது பாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, இந்த பாதகமாக இருக்கிறத எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்ம மேசராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற அந்த மூல மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். சரி, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரகநிலை அமைப்பை வைத்து பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இணைந்திருப்பதனால இந்த மாதம் முழுவதுமே பண பற்றாக்குறையில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் பண பற்றாக்குறை அப்படிங்கிறது இல்லை அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வருமானம் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் தீயஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் வருமானத்திற்கேற்ப திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகளும் வரும். உங்களுடைய சேமிப்புக்கு இந்த காலகட்டத்தில் சாத்தியம் ரொம்ப குறைவு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சனி பகவானும் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, ஆடம்பர ஏதாவது நகை வாங்குறது, இந்த மாதிரி தொழிலில் அதிக முதலீடு போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு விரயம் குறையும், லாபகரமாகவும் உங்களால் மாற்றிக்க முடியும். குடும்பஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதனால குடும்பத்தில் இருந்த அந்த கவலைகள் படிப்படியாக குறையும். கடந்த மாதத்தெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். இனி அந்த இடர்பாடுகள் குறையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க திருமண வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். இருந்தாலும் ஓரளவுக்கு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் வேலை பளு அதிகமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகமான மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அர்த்தாஷ்டகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று நிலை கொண்டுள்ளதால் உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் சூடு, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இந்த மேசராசி என்பவர்களுக்கு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. குறிப்பாக தண்ணீர் அதிகமாக எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை அதிகமாக இருக்குது. வருமானத்திற்கு ஏற்ற அளவுக்கு செலவுகளும் இந்த காலகட்டத்தில் உடனுடனே வரும். வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. அதற்கேற்றார் போல் செலவுகளும் கூட வரும். சுப செலவுகளாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. புத்திரஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதனால குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. இந்த மேசராசி என்பர்கள் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். எளிய பிரச்சனை தானே, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கக்கூடிய உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் ஆலோசனை பெறுறது ரொம்பவும் நல்லது. பாக்கியஸ்தானத்தில் உள்ள சனி ராகுவை குரு பார்ப்பதனால வருமானம் போதிய அளவுக்கு இருக்கும். நெருங்கிய உறவுகளால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், தேவையற்ற சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். மனதில் ஒரு விதமான வேதனை, ஒரு விதமான நிம்மதி இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை, ஒரு விதமான குழப்பம், இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. லாபஸ்தானத்தில் ஜீவகாரகனான சனி பகவான் ராகுவுடன் இணைந்திருப்பதனால சிறந்த யோகமான பலன்களை கொடுக்கும். இதுவரை உங்களுடைய தொழிலில் சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன ஊதிய உயர்வெல்லாம் கேட்டிருந்திருப்பீங்க, அதெல்லாம் மறுக்கப்பட்டிருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் ரொம்ப நாளாக இடமாற்றம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலை இல்லாமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்த இளைஞர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகமான மாதமாக இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. வேலை பார்க்க வேண்டுமே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் கட்டாயத்தில் நீங்கள் வேலை செஞ்சிட்ருப்பீங்க. விருப்பம் இல்லாமல் வேலை செய்வாங்கன்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி விருப்பம் இல்லாத ஒரு சில இடத்துலலாம் வேலை செஞ்சிட்ருப்பீங்க.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலையில் வேலை பளுவை கொஞ்சம் அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும், சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தற்காலிகம் இல்லாமல் ஒரு சிலர்லாம் வந்து நிரந்தர பணி வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிரந்தர பணி கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும், ஏன்னா இந்த இரண்டு துறைகளுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவங்க சனி பகவானும் ராகு பகவானும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். சனி மற்றும் ராகு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உற்பத்தியெல்லாம் இந்த காலகட்டத்தில் பெருக்குவீங்க. அதே மாதிரி லாபமும் ஓரளவுக்கு சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். புதிய விற்பனை திறக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் தொழிலை விரிவுபடுத்துவீங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வங்கியில் கூட நீங்கள் பணம் கேட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் டக்குன்னு வந்து உங்களுக்கு லோனோ அல்லது கேட்ட உதவிகளோ டக்குன்னு கிடைக்கும். சக கூட்டாளிகளும் உங்ககிட்ட அனுகூலமாக இருப்பாங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான மாதமாக அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் சுப கிரகங்கள் வந்து நல்ல பலனை பெற்று தருவதனால நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். வருமானமும் உயரும். மக்களிடையே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த மேசராசி அன்பர்கள் வலம் வர போகிறீங்க. ஏன்னா தற்போதைய தசாபுக்தி, அதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்தி எப்படி இருக்குன்னு தெரில. பொதுவாக பார்க்கும்போது தசாபுத்தி இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்குது. வெளிநாடு வெளி ஊர்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போய் படிக்கலாம், வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வருமானம் உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பரதநாட்டிய பள்ளியிலலாம் சேரலாம் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்ட இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதில் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கர்நாடக சங்கீத வித்வான்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. திரைப்பட தயாரிப்பாளர்கள், புதிய படங்கள் தயாரிக்கிறவங்க, அதே மாதிரி பட வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்கள பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சுப கிரகங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு லாபகரமான மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேல் தலைவர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மனநிறைவான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சுப கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால இந்த மாதம் முழுவதுமே படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஆசிரியரோட பாராட்டு, சக மாணவர்களுடைய பாராட்டுலாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய நினைவாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நேர்முக தேர்வில் கூட வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. ஆசிரியர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பெற்றோர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். படிப்பில் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. வெளிநாடு வெளியூருக்கு சென்று படிக்கக்கூடிய யோகம்லாம் இந்த மேசராசி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கல்வித்தொகை, உதவித்தொகை கிடைக்குமா அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அம்மன் ஆலயத்தை வழிபடுங்க, நல்லாயிருக்கும்.